இங்கீதமெல்லாம் இருக்கட்டும் தா, என்ன விஷயமா வந்த அதை சொல்லு முதல்ல என அவள் கேட்டதும், உன் வீட்டில் ராத்திரி ஒரு கூத்து நடந்துச்சாம்ல, அதை என்னன்னு கேட்டு போலாம்னு வந்தேன் என்று கிழவி கேட்க, அந்த கொடுமையை ஏத்தா கேட்குற, அந்த ரெண்டு கிழவியும் சேர்ந்து என்ன வேலை பார்த்துச்சுன்னு தெரியுமாத்தா? கோடி பக்கமாக ஒதுங்க போன என் புருஷனை வயக்காட்டுக்குள்ள துரத்தி விட்டு ராத்திரி பூரா அந்த ஆளு மயக்கத்தில் பனியிலேயே கிடந்திருக்கு. நாங்களும் பேட்டரி லைட்டை வச்சு ஊரையே அலசுறோம் தா. இந்த ஆளு கண்ணில் சிக்கவே இல்லை. என்னாச்சோ ஏதாச்சோன்னு மனசு கிடந்து பதறிச்சு. என் புருஷனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அந்த மாரியாத்தால தான் வேண்டிக்கிட்டேன். அப்புறமா காலையில் பார்த்தா நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய வாய்க்காலில் மயங்கி கிடந்து தூக்கிட்டு வந்து வீட்டில் போட்டேன் என பொண்ணுத்தாய் வருத்தமாக சொல்லவும், அடி பாவி மகளே, இம்புட்டு விஷயம் நடந்து போச்சாடி. அந்த ரெண்டு கிழட்டு சிறுக்கிகளும் இருக்க மாட்டார்களேடி. ஊருக்குள்ள என்ன சங்கதி ஏது சங்கதின்னு காதை தொடச்சி வச்சுக்கிட்டே திரியிறாளுக. அவளுக்கு ரெண்டு பேர் வாயையும் பாரு, மாடு அசவோடுற மாதிரி இல்லடி அடுத்த வீட்டு பஞ்சியை பேசுறாளுக. அந்த கிழிஞ்ச காதுல அரை கிலோ தண்டட்டியை போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு திரியிறா பாரு. அவளை அப்படியே ரெண்டு தண்டட்டியும் வெடுக்குன்னு புடுங்கி படக்குன்னு விட்டுறிஞ்சிருமுடி. எம்புட்டு பையன் நாய் திரியுது, ஒன்னாவது அவ வாயில புடுங்குதா? என்னைய பார்த்தாதான் அந்த கொழுப்படுத்த நாய் குலைக்குது. இப்ப வாரப்போ எதிர்த்தாப்புல அவளை பார்த்தேன்டி. என்னைய பார்க்கவும் அந்த தண்டட்டிக்காரி வாயை கொனட்டிக்கிட்டு போறா. அவ கொமட்டிலேயே நல்லா குத்தணுமுடி. அவ வீட்டில் இன்னும் சோறாக்கல, ஆனா இவ யாரு வீட்லயே பூந்து நாடகமாடி கறி சோறு தின்னுட்டு போறா போல இருக்கு. அவ என்னை தாண்டி போகும்போது நல்ல வெள்ளாட்டங்கறி வாசம் வந்துச்சுடி. எந்த சிறுக்கி ஏமாந்து கஞ்சி ஊத்துனாலோ, ஆனா அவளை மாதிரியெல்லாம் நடிச்சு நாடகமாடி வயித்தை நிறைக்கிறதுக்கு நமக்கு தெரியலடி. ஏண்டி பொண்ணு தாயி, காலங்காத்தால எவடி அவளுக்கு கறியும் சோறும் போட்டிருப்பா? அவ எந்த வீட்டுக்கு வந்துட்டு போறான்னு தெரியுமாடி என கிழவி கேட்டதும், ஆத்தா நான் தாத்தா பசிக்குதுன்னு சொல்லவும் சோறு போட்டு கொடுத்தேன். அந்த ஆள் சாப்பிட்றதையே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதான் ஆத்தா சோறு போட்டு ரெண்டு எலும்பெடுத்து போட்டு கொடுத்தேன் என அவள் தயங்கி சொல்லவும், அடி ஏமாந்த சிரிக்கி, உன் குடியவே கெடுக்க பார்த்துருக்கா, அவளை பசியாத்தி அனுப்பி வச்சிருக்கியே, ஏண்டி இப்படி ஏமாந்த பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்க? அட விடுத்தா, இம்புட்டு உண்டு சோறு திங்கிறதுல என்ன வந்துட போகுது என்று பொண்ணுத்தாய் சொல்லவும், சரி விடு, ஆமாடி எங்கடி கிளவிய பார்த்து ஓடுன சூரப்புலி என்று கேட்டதும், ஆத்தாடி நம்மளை தேடுதே கிளவி, இப்ப மட்டும் நம்மளை பார்த்துச்சு வெத்தலையும் பாக்கையும் மெல்ற மாதிரி மென்னு புருமே என அவனுக்கு வயிற்றை கலக்கியது. என் புருஷனை கேட்குறியாத்தா, இந்தா சமயக்கட்டுக்குள்ள தண்ணி குடிச்சுக்கிட்டு நிக்குது என அவள் சொல்லவும், ஐயையோ கொழுப்படுத்தவ காட்டி கொடுத்துட்டாளே, கிழவி இன்னைக்கு என்னென்ன சொல்ல போகுதோ என பயந்தபடியே அங்கேயே நின்றான். ஏண்டி பொண்ணுத்தாயி, நான் வந்து எம்புட்டு நேரமாச்சு, இன்னுமாடி உன் புருஷன் தண்ணி குடிக்கிறேன்? ஒருவேளை ஒரு குடம் தண்ணியையும் குடிக்கிறானோ? எங்க நான் போய் பார்த்துட்டு வாரேன் என்று கிழவி எந்திரிக்க, ஐயோ கிளவி உள்ள வந்துச்சு, ரொம்ப அசிங்கப்படுத்தும், அதுக்குள்ள நம்மளே போயிருவோம் என சமயக்கட்டுக்குள் இருந்து வெளியே வந்தான். கிழவி அவனை பார்த்ததும், ஏண்டா ஒரு பெரிய மனுஷி உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், வந்து ஒரு வார்த்தை வான்னு கேட்டியாடா? பொம்பளைக்கு தான் அடுப்பாங்கடையில் 1000 வேலை இருக்கும், அவளே ஆக்கி பொங்கிட்டு வெளியேறி வந்துட்டா, ஆம்பளை உனக்கு என்ன வேலை அங்க என கிழவி கேட்க அவன், இந்த கிழவி ஆரம்பிச்சிருச்சு, இனி ஆளாத்தி எடுக்காம இங்கிருந்து போகாது என மனதிற்குள் நினைத்து கொண்டு திரு திருவென முழித்தபடியே பொன்னுத்தாயை பார்த்து, இப்போ உனக்கு சந்தோஷமாடி என்று கேட்டதும் அவள் மெல்ல சிரித்தாள். இதை பார்த்த கிழவி, டேய் ஒரு பெரிய மனுஷி பேசிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு பதில் சொல்லாம அவளை பார்த்து என்னடா முணங்குற என்று கிழவி விளையாட்டாக கம்பை ஓங்க, ஆத்தா என்ன நீ கம்பை ஓங்குற என பொண்ணுத்தாய் கேட்க, அடி சும்மாடி, என் பேரங்கிட்ட நான் விளையாடக்கூடாதா? நேத்து வந்த புருஷன் மேல இம்புட்டு பாசமா இருக்கியாடி, அவங்கிட்ட இருந்து கூட 2 பிள்ளைய பெத்திருந்த அவ்வளவு தாண்டி உன்னைய கையிலே பிடிக்க முடியாது என கிழவி சொல்ல, என் புருஷன் எனக்கு தங்கந்தாத்தா என அவள் சொல்லவும், அப்படின்னா அந்த தங்கத்தை உருக்கி காதுலையும் மூக்குலையும் மாட்டிக்க, எதுக்கு அதை போய் அம்புட்டு காசு போட்டு கடையில் வாங்கணும் என கிழவி இழுக்க, இந்த ஊரில் இருக்கிற கிழவிக்கெல்லாம் வாய்க்குழுப்பு அதிகமாக இருக்கும் போலயே என அவன் வாய் விட இதன் 21ஆம் பாகம் தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.